பையன் சார்.
புடிச்ச பையன் சார், சும்மா ஜாலிகளா இம்சை பண்ணுவான்.
மாறி ஆக்சுவலா கொஞ்சம் சேட்டை பிடிச்ச பையன் தான் நானு
பாத்தீங்களா
சின்ன வயசுல சின்ன வயசுல. ஆனா என்னோட என்னுடைய அண்ணா தான் இன்னும் ரொம்ப சேட்டை பிடிச்ச பையன். ஆமா
சார்? அவர் ஒரு அமைதியான ஒருத்தர். அவர் வந்து நிறைய நிறைய
ஆமா, அவரு அப்படி அவரு ஆக்சுவலா ஒரு இன்ட்ரோவர்ட் அவரு.
ஆமா.
சோ போட்டோல நிக்க கூட ரொம்ப கூச்சப்படுவாரு செல்வராகவன் சார். அவர் ஆனா வீட்டுக்குள்ள பயங்கர சேட்டை பிடிச்ச பையன் தான். அவரோட நான் எட்டு வயசு சின்ன பையன். அவர் என்ன பொறுமை இருக்கா உங்களுக்கு கேட்க? அவர் என்னோட ஒரு எட்டு வயசு, சாரி அவரோட என்னோட எட்டு வயசு பெரியவர். அதனால அவர் ரொம்ப பெருசா இருப்பார், ரொம்ப சின்னதா இருப்பேன். எங்களுக்குள்ள என்டர்டெயின்மெண்ட் நாங்க ரெண்டு பேர் தான். கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டுக்குவாரு. கூப்பிட்டுக்கிட்டு எப்படியாவது டாஸை போங்க இங்க அடிச்சு அவர் ஃபர்ஸ்ட் பேட்டிங் போயிடுவாரு. பெரியவர், என்னால அவ்வளவு ஈஸியா அவர் அவுட் ஆக்க முடியாது. நான் ஒரு மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் பால் போடுவேன். கஷ்டப்பட்டு அவுட் ஆனோன்னா பேட்டை போட்டு ஓடிடுவாரு. எனக்கு திருப்பி போட மாட்டாரு. நான் விளையாட பாதி நேரம் நான் விளையாடினதே கிடையாது, போலிங் தான் போடுவேன். அதே மாதிரி நாலுனா அப்பெல்லாம் பத்து காசு, அஞ்சு காசு, இருபத்தஞ்சு காசு, இருபது காசு எல்லாம் இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து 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 ஏதாவது வாங்கி சாப்பிட்றதுக்கு தான். திருப்பி அதே தான் நமக்கு, அது ஒண்ணுதான் ட்ரீம் சின்ன வயசுல. அப்படியே வாங்கி சேர்த்து வைப்பேன். மொத்தமா அது ஒரு நாலு ரூபாய் அஞ்சு ரூபாய் வாங்கும்போது அவர் வந்து திருடிட்டு போயிடுவார் அதை மொத்தமா. இந்த மாதிரி அதிகமான சேட்டை பிடிச்ச பையன் வந்து அவர் தான்.
ஆஹா, அப்படி ஒரு அமைதியான ஒரு ஜீவனுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருந்திருக்குல்ல. ஆமா, அதுவும் ரொம்ப குட்டியா இருக்கும் போது பண்ணுவாங்க சார் அவங்க எல்லாம் பயங்கரமா. ஓகே, அடுத்தது
இந்த அண்ணனுங்களுக்கு தம்பியை டார்ச்சர் பண்றதுல என்னதான் சந்தோஷமோ.
கரெக்ட்.